News T N நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற சிறந்த ஊப்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ் வனஜா அவர்கள் தான். மேடம் வணக்கம். மேடம் மேடம் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் ஒரு நாகரிகமாக பேசுங்கன்னு.
ஆ வணக்கம் வணக்கம். ஆ இல்லை, நீ நான் போன தப்பா வந்தப்ப என்னோட வந்த, இங்கே ஒரு இன்னொரு புள்ள உட்காந்துருந்துச்சு, அதை எங்க காணோம்?
ஆ அந்த பொண்ணு வீட்டில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுச்சு.
நீ என்னத்துக்கு வந்த?
எனக்கே விருப்பம் இல்லைன்னு தான் உங்களை ரெண்டு வாட்டி இன்டர்வியூ எடுத்திருக்கேன். உங்க கூட இன்டர்வியூ எடுத்தது போதும்னு சொல்லிட்டு எங்கள் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லிட்டேன், இனிமேல் அந்த அம்மா வேணான்னு என்கிட்ட கொடுக்காதீங்கன்னு.
ஆ ம்
வேற வழி இல்லாததுனால வந்து இன்னைக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு.
நான் பேசினா நல்லா ஓடுதுன்னு தானே வாரம் வாரம் கூப்பிடுறீங்க, அப்புறம் என்னத்துக்கு சீன் உனக்கு? சும்மா மூடின்னு கேளு.
மேடம் ஃபர்ஸ்ட் இந்த கால் எடுங்க மேடம்.
நான் உன் மேலே வச்சிருந்தேன், சேர்ல தானே வச்சுக்கிறேன்.
மேடம் நம்ம வந்து ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல இருக்கோம், கொஞ்சம் டீசெண்டாக பேசுங்க. கால் காலை ஃபர்ஸ்ட் கீழே இருக்குங்க.
ஓ, அப்ப நான் வந்து ஒழுங்கா இல்லைன்னு சொல்றியா நீ?
ஒழுங்கா இல்லை, நீங்களும் இல்லை, உங்க கட்சி ஒழுங்கா இல்லை, கால் எடுங்க. திமிரு, இன்னும் எட்டு மாசம் தான்டா.
சொல்லு என்ன?
மேடம் நம்ம லாஸ்ட் இன்டர்வியூலே பேசியிருக்கோம், நிறைய வாக்குறுதிகளை வந்து உங்க கட்சி வந்து நிறைவேற்றவே இல்லை, தெரியுமா?
நாங்கெல்லாம் சொல்றத செஞ்சுக்கின்னு தான் இருக்கோம். மக்கள்லாம் பாத்தியில மகிழ்ச்சி வெள்ளத்துல மிதந்துன்னு இருக்காங்க. இப்ப கூட மழை பெஞ்சா வரும் பாரு வெள்ளம், அது என்ன வெள்ளம், எங்க தலைவர் விட்டாரு பாரு வெள்ளம், அதுல செம்மையா மிதந்துன்னு இருக்காங்க.
ம் சரி, உங்க தலைவர் வந்து வெளிநாடு போயிருக்காருங்களா, அது என்ன வாங்கிட்டு வருவாரு?
ஆமா, நாங்க வந்து தலைவர் போனா போதும், தலைவர் மகிழ்ச்சியா இருந்தாருன்னா நாங்களும் மகிழ்ச்சியா இருப்போம்.
ம்
தலைவருக்கோசம் என்ன வேணா பண்ணுவோம்.
இன்னும் உங்க தாத்தாவோட ஃபோட்டோலாம் ரிலீஸ் பண்ணாராம்ல?
ஆமாப்பா, நான் அதை பார்க்கல.
ம்
எங்க ஏரியாண்ட புள்ளிங்கெல்லாம் பார்த்துன்னு ஃபயர் விட்டுன்னு என்னாண்ட வந்து சொன்னாங்க, எக்கோ இங்க பாத்தியா நம்ம தலைவர் இருக்காரு பாத்தியா, நம்ம தாத்தாவோட போட்டோவை வெளிநாடு எத்தனை போய் திறந்து வச்சுக்கிறாருக்கா அப்படின்னாங்க.
ஆ ம் ம் நீங்கள் ஒன்றும் பெருமையாக நினைக்காதீங்க, அது ஏதோ வாடகைக்கு கொண்டு போய் ஒரு ரெண்டு மணி நேரம் ப்ரோக்ராமா, அந்த ப்ரோக்ராமை முடிச்சுட்டு திருப்பி கட்டப்பையில் கொண்டு வந்து இறக்கிட்டாங்களாம்.
எங்களுக்கு தெரியாது அதுல.
இப்போ தெரியுமா?
ஆ தெரிஞ்சிருந்தானே பெருமையா பேசின்னு இருக்கோம். மூடினே தலைவர் வாழ்க, தலைவர் புகழ் ஓங்குக அந்த மாதிரி பேசணும்.
ம்
எதுனா ஏடா கூட பேசினேன் சம்பவம் பண்ணி விட்டுருவேன்.
நீ
புள்ளிங்க வெளியே நின்னுன்னு இருக்கானுங்க, ஒரு குரலு குத்தனு வை.
ம் என்ன திருக்குறள் கொடுப்பீங்களா?
என்ன நெக்கலா
உங்ககிட்ட அப்படிதான் பேசணும். சரி, அடுத்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டுறேன்.
கேளு.
மேடம், உங்கள் அப்பா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் அப்பா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா ஐந்து சவரன் நகை வரை வந்து தள்ளுபடி பண்ணுறோம்னு சொல்லியிருக்காரு.
ம் ஆமா.
ஒன்றுமே பண்ணல.
ஏய் என்ன பேசின்னு இருக்க?
ம்
ஏரியாலாம் நீ போய் பாக்குறியா இல்லையா? நாங்கெல்லாம் வந்து சின்னவர் சொன்னாரு, வீட்டுல இருக்கிற நகையெல்லாம் எடுத்துன்னு போய் பேங்க்ல வைங்க, உங்களுக்கோசம் நாங்க எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு.
ம் ஆ
ஆ
என்ன என்ன சரி பண்ணுவார்? இந்த ஒட்டு போடுறது, பற்ற வைக்கிறது, அந்த மாதிரி நகையா?
ஏ பேமானி சொல்றத கேளுடா.
ஆ ம்
நான் வீட்டுல இருக்கிற நகையெல்லாம் எடுத்துன்னு போய் பேங்க்ல வைங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னே எல்லாத்தையும் மூட்டு கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அது அவர் சொன்னதை கேட்டு நான்லாம் என் புருஷனோட சண்டை போட்டு வீட்டுல இருந்த அம்புட்டு நகையை எடுத்துன்னு போய் பேங்க்ல வச்சேன்.
ம் ம்
ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க அஞ்சு பவுன் தான் மூட்டு கொடுப்போன்னு. நான் ஐம்பது பவுன் எடுத்துன்னு போய் வச்சேன், நாற்பத்தஞ்சு பவுன் நக்கின்னு போயிடுச்சு.
மேடம் பேசுனதே வந்து சவரன் கணக்கில் பேசிட்டு இருக்கீங்கன்னா பவுன் கணக்கில் பேசிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, ரெண்டும் ஒண்ணுதான். அதான் நாற்பத்தஞ்சு பவுன் போயிடுச்சு. அதுல என் புருஷன் கோச்சிக்கின்னு போனவன் தான் எங்க போனானே தெரில.
நான் கேள்விப்பட்டேன் பக்கத்து வீட்டு அக்கா கூட ம்
இந்த பாரு, என் புருஷன் ரொம்ப டீசெண்ட், அவரை பத்தி இந்த மாதிரிலாம் பேசாத.
ம்
எனக்கும் அவருக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம். அங்க எங்கன்னா இருப்பாரு, கூப்பிட்டேன்னா வந்துருவாரு.
வந்துடுவாரு. சரி, ஓகே. அடுத்த கேள்வி என்னன்னா, கல்வி கடன் வந்து தள்ளுபடி பண்ணுவோம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமா,
நிறையா மாணவர்கள் வந்து நிறையா வந்து புகார் வந்து போலீஸில் வந்து கொடுத்துருக்காங்க.
என்னான்னு
கல்வி கடன் வந்து தள்ளுபடியே பண்ணலை, லோனை வந்து எதுவுமே முடிக்கலைன்னு.
உனக்கு தெரியுமா?
ஆமாம், சொல்லியிருக்காங்களே, தெரியுமே.
உனக்கு தெரியுமா? உன்கிட்ட வந்து சொன்னாங்களே,
எங்க ஊடகத்தில் ஃபுல்லாக அதாங்க பேட்டி கொடுக்குறாங்க.
உன்கிட்ட வந்து சொன்னாங்களே.
எங்க நாங்கள் தாங்க ஊடகம்.
நீ நீ உன் பேர் என்ன?
என் பேர் வந்து பி ராமானுஜம்.
பி ராமானுஜம். என் கல்வி கடன் தள்ளுபடியே பண்ணலப்பா அப்படின்னு வந்து சொன்னாங்களே.
ம் இல்லை
இல்ல இல்ல, அப்ப கேளு, சும்மா அங்க சொன்னாங்க இங்க சொன்னாங்கலாம் பேசக்கூடாது.
மேடம், இதெல்லாம்
உன்னாண்ட வந்து சொன்னா மட்டும்தான் எக்கா எக்கா என்கிட்ட வந்து இப்படி சொன்னாங்கக்கா அப்படின்னு சொல்லணும்.
ம்
அதை விட்டு ஊடகத்துல சொன்னாங்க மீடியால சொன்னாங்கலாம் பேசக்கூடாது, சரியா?
இப்போ பாருங்க. சரி, நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு பொதுமக்கள் வந்து என்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க.
என்ன கோரிக்கை?
என்ன கோரிக்கை தெரியுமா? முதியோருக்கு உதவித்தொகையாக வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தரேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ
ஆனால் வந்து சில பேருக்கு தான் போய் சேர்ந்துருக்கு, சில பேருக்கு போய் சேரல. அப்படி போகாதவங்களுக்கு வந்து என்கிட்ட வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, ஏம்மா எனக்கு தரவே இல்லைப்பா ஆயிரத்தி ஐநூறுரூவா, நான் போய் மனு கொடுத்தேன், ஆனால் வந்து அவங்க ஒன்றுமே கவனிக்கலன்றாங்க.
ம் உனக்கு எவ்வளோ மாச சம்பளம்?
எனக்கு மாச சம்பளம் டென் கே.
டென் கே வாங்குறல்ல, ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்து கொடுக்குறது.
ம்
ஒருத்தவங்க தானே சொன்னாங்க. ஒரு இரு, ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் சொன்னா நீ வாங்குற சம்பளத்துல கொடுக்க முடியாது.
மேடம், நீங்கள் தான் மேம் கவர்மெண்ட்டு.
ஒருத்தவங்க தானே சொன்னாங்க, எத்து குத்துன்னு போக வேண்டியது தானே, புண்ணியமாவது வந்து சேரும்ல.
மேடம், ஒரு மாதம் கொடுக்கலாம், எப்படி மாதம் மாதம் கொடுக்க முடியும்?
மாசம் மாசம் கூட மாசம் மாசம் சாப்பிட்றல்ல, வீட்டுக்கு காசு கொடுக்குறல்ல, வீட்டு வாடகை கட்டுறல்ல, அப்படி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா புண்ணியமா நினைச்சு குத்துன்னு போக வேண்டியது தானே.
எனக்கும் குழந்தை இல்லை, எனக்கு குட்டிகள் இல்லையா? என்ன மேடம் லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? இது அரசு தான் மேம் பண்ணி கொடுக்கணும்.
ஏய் நான் எகிர்ற போட்டுருவான் போட்டு, மரியாதை குத்து பேசு, சரிதா?
சரிங்க, ஃபர்ஸ்ட் கால் எடுங்க, கால் எடுங்க, கால் எடுங்க.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது தம்பி, கேளு.
ம் சரி, போய் தொலைங்க. அடுத்து வந்து என்னன்னா, பள்ளி மாணவர்கள் இருக்காங்களே, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்.
ஆமா இருக்கிறாங்க, என் ஏரியாண்ட கூட நிறைய புள்ளைங்க சுத்தின்னு இருந்துச்சு அப்படி இப்படின்னு
நான் வந்து மாணவர்களை சொல்கிறேன், புள்ளிங்கோசை சொல்லலை.
சொல்லு.
அவங்களுக்குலாம் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, காலையில் வந்து ஊட்டச்சத்தாக பால் தரோம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
ஒன்றுமே தரல மேடம். மேடம் பால் மேடம்,
அதை போய் மாட்டுட்ட கேளு, மாடே மாடே ஏன் மாடே பால் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு.
நான் வேணா போய் கறந்துட்டு வந்து கொடுக்கவா?
ஆ கறந்து இந்த சென்னை முழுக்க என்ன தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா பள்ளிக்கூடத்துலயும் பால் ஊத்து அதை காய்ச்சி கொடுக்க சொல்றேன், சரியா?
என்ன மேடம் பொறுப்பெல்லாம் பதில் சொல்றீங்க?
மாடு பால் கறக்க மாட்டேங்குது, மாடு கறந்தா தானே கொண்டு போய் புள்ளிங்களுக்கு கொடுக்குறது. மாடு கறக்கலன்னா நீ போய் மாடுகிட்ட கேளு, ஏன் மாடே பால் கறக்க மாட்டேன்ற, என்ன உனக்கு பிரச்சனை, புல்லு போடலையா வெக்க போடலையான்னு கேளு. அதை விட்டு என்கிட்ட கேட்குற, நான் என்ன ஆடா மாடா என்ன?
நான் ஒரு ஐடியா சொல்லவா? உங்க அப்பா பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டை பாடிட்டே கறங்க, பால் நிறையா வரும்.
ம்.
என்ன எங்க தலைவரே கலாய்க்கிறியா நீ? எங்க தலைவர் யாரு எப்பேற்பட்டவர்னு தெரியுமா உனக்கு? பொருளை எத்தானு வை, புள்ளைங்கெல்லாம் உன்னை பொழந்துருவானுங்க, அதுக்கப்புறம் நீ பேச முடியாது.
இவ்வளோ பேசுற எப்படி மேம் இப்படி சுதந்திரமா வந்து வாழ்றீங்க தமிழ்நாட்டுல?
ஏன் எனக்கு என்ன பிரச்சனை? நான்லாம் தலைவருக்கோசம் என்ன வேணா பண்ணுவேன். தலைவர் தான் என் உயிர், உடம்பு, ரத்தம், சதை, கண்ணு, மூக்கு, காது, நாக்கு, வாய்.
ம். அப்படி அப்படியே கீழே வாங்க. இல்லை இல்லை. ம் ம்.
தம்பி வகுந்துருவான் வகுந்தே, எல்லாமே தலைவர் தான். தலைவருக்கோசம் என்ன வேணா பண்ணுவான்.
ஆக மொத்தம் இதுவும் வந்து அட்டை பிளாஃபு இந்த திட்டமும்.
தம்பி செஞ்சுன்னு தான் இருக்காங்க.
ஆ.
நீ செய்யாத ஏதாவது ஒண்ணு சொல்லி ஏக்கா இதை சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு கேளு.
ம். ம். இப்போ பாருங்க, ஆலய பராமரிப்புக்கு வந்து ஆயிரம் கோடி ஒதுக்கி ஒதுக்கியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஒத்த ரூபா கூட இது வரைக்கும் செலவு பண்ணிக்கலாம்னு தெரில.
ஆ என் ஏரியா வந்து மாரியாத்தா கோயில் ஒன்று இருக்குது சரியா?
ம். ம்.
இப்போதான் ஆடி மாதம் கூட முடிஞ்சுது.
சரி, கூழ் ஊத்துனீங்களா
ஆ கூழ் ஊற்றணும், கருவாடு தொக்கு குத்தோம், முருங்கீரை குத்தோம்.
மேடம்?
யாரு இங்க இவர் இருக்காரு பாத்தியா, அல்லேலூயா பாபு, அவர் வந்து அவர் கையால கூழ் ஊற்றி தொடங்கி வச்சாருப்பா.
ஆமாம்.
அந்த கோயில்லாம் வந்து குப்பெல்லாம் இருந்துச்சு, அவரு காசு கொடுத்து தான் எல்லாத்தையும் பெருக்கி விட்டாரு. இந்த மாதிரி என் ஏரியா வந்து இருக்க பத்து கோயில்ல செஞ்சுக்கிறாரு.
ம். இந்த ஒரு கப்பு கூழ் ஊத்துறதுக்கு வந்து ஆயிரம் கோடியா?
ஆ ஆம்பா, விலைவாசிலாம் எம்மா ஏறி கிடக்குது. ஆயிரம் ரூபா ஆயிரம் கோடி ஆவாதா என்ன?
மேடம் இது உங்களுக்கு தெரியலையா? இதுல வந்து பாக்கெட்ல போட்டு போறாங்க மேடம். நீங்க சொல்லி நம்பிட்டு இருக்கீங்க அலுவலையா பாபு. அவர் இந்த காசெல்லாம் சொந்த பாக்கெட்ல போட்டுட்டு அவர் வாட்ட போயிட்டு இருக்காரு, உங்களை ஏமாத்திட்டு இருக்காரு.
அவரை பத்தி என்ன தெரியும் உனக்கு? ஆ
அவர் தான் பிரஸ் மீட்லாம் கொடுக்குறாரு. ரொம்ப திமிரா பேசுறாரு, மீடியா கிட்டே ரொம்ப திமிரா பேசுறாரு.
அவரு திமிரா பேசுறாருன்னு சொல்ற சொல்லிடுவியா நீ? சொல்லிட்டு வெளியே போயிடுவியா நீ? அண்ணனோட பவர் என்னன்னு தெரியும்ல, அந்த பக்கம் போக முடியாது, நீ சட்னி ஆக்கிடுவாங்க சட்னி. அண்ணனை பத்தி மரியாதையா பேசு. நான்லாம் அண்ணனோட விசிறி.
ம். விசிறியா? நீ வீசுவீங்களா?
அதான்ப்பா பேனு.
ஓ,
நீ அத்தை கேள்விய கேளு.
ஆனால் இவ்வளோ அராஜகம்லாம் பண்ணக்கூடாது மேடம்.
நான் அராஜகம் பண்றனோ?
நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் கட்சியை வந்து இவ்வளோ அராஜகம் பண்ணுறீங்க. இங்கே பாருங்க, டெலிவிஷன்லேயே நீங்கள் வந்து எவ்வளோ அராஜகம் பண்ணுறீங்க. நீங்கள் மக்கள்கிட்ட போனீங்கன்னா என்ன அட்டூழியம் பண்ணுவீங்க.
அப்படிதான் பண்ணுவோம். நான் பண்ணுவேன். ஆளுங்கட்சி நாங்க, எங்களை ஏத்தி அவனா கேள்வி கேட்பானா? கேட்டு போயிடுவானா?
இன்னும் எட்டு மாதம் தான்,
எட்டு மாசத்துக்கு அப்புறம் எட்டு வருஷம் நாங்க தான்.
எட்டு வருஷம். சரி, கடைசி திட்டம் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, மீனவர்களுக்கு வந்து இரண்டு லட்சம் புதிய வீடுகள் வந்து கட்டித்தரப்படும் சொல்லியிருக்கீங்க.
ம் ஆ
ஒரு செங்கலை கூட இன்னும் நீங்கள் நட்டு வைக்கல
நாங்க இன்னத்துக்கு செங்கலை நட்டு வைக்கணும்?
மேடம். நீங்கள் வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்கீங்க, ஒரு வீடு கூட கட்டித்தரல.
கட்டி தரணும்னா கட்டி கொடுப்பாங்க.
எப்போ முடிய போதே?
முடிஞ்சிச்சுன்னா அடுத்த எலெக்ஷன்லயும் நாங்க தானே ஜெயிப்போம், அப்ப கட்டி கொடுப்போம். என்ன என்ன நீ சொல்ற எல்லாத்தையும் ஒரே தப்பால செஞ்சுட்டா அத்தப்பா என்னத்த செய்வாங்க?
நீங்க எப்படியே பே ம் மேடம் நாலரை வருஷம் முடிஞ்சு போச்சு மேடம்.
நாலரை வருஷம் தானே முடிஞ்சுக்குது, இன்னும் ஆறு மாசம் இருக்குல்ல. ஆறு மாசத்துல ஆயிரம் வீடு எங்க தலைவர் கட்டுவாரு. அவர் நினைச்சாருன்னா இப்படின்றதுக்குள்ள வீடு கட்டுருவாரு தெரியும்ல.
ம்.
இப்ப நான் உன்னை வீடு கட்டவா?
எங்க எங்க கட்டுங்க கட்டுங்க.
கட்டவா? பாக்குறியா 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 பாக்குறியா?
ஏய், இதுக்கு மேல தாங்காதுடா தலை.
இனிமே பேசுவ.
இனிமேல் பேச மாட்டேங்க. இனிமேல் நீங்களாச்சு, உங்க அப்பா வச்சு, உங்க திமுக கட்சியாச்சு, நீங்களாவது உங்க இன்டர்வியூ ஆகுது.
ஆஹ்
போங்கடா போங்கடா
ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கணும். நீ நின்னுட்டு கழட்டினா அங்க ஒன்னும் தெரியாது கேமரால. கிளம்பு போ.
போங்கடா நீங்களும் உங்க இதுவும்.